அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் பள்ளிப்பாளையம் தனக்கோடி. இப்போது யாருக்கு திருமணம் இல்லை, திருமணத்தால் பிரச்சனை என்று பார்ப்போம். அதற்கு என்ன கிரக நிலைகள் என்பதை பார்ப்போம். 1, 2, 11க்குரியவர்கள் தன் பகை கிரக சாரம் பெற்று 12க்குரியவருடன் சேர்ந்து 7இல் அமர்ந்து 7க்குரியவர் 7க்கு 8இல் மறைந்தால் திருமணம் கிடையாது. அடுத்து 7க்கு 6இல், அதாவது 7ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்தில் கேது இருந்து அவர் குருசாரம் பெற்று இவர் திசை நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த திருமணம் நல்ல திருமணமாக இருக்காது. துறவரத்தை மேற்கொள்ளும் ஆசை அந்த ஜாதகருக்கு வரும். அடுத்து 7இல் குரு சந்திரன் சேர்க்கை இருந்து குரு 8ஆம் அதிபதி சாரம் வாங்கி ராகு சந்திரன் சாரம் பெற்று 7க்குரியவன் சுக்கிரன் சாரம் பெற்று 2இல் பாவர் இருப்பாராயின் அந்த திருமணமும் நல்ல நல்ல திருமணம் ஆகாது. திருமணம் முடிந்து ஒரு சில மாதங்களில் இருவருக்கும் இடையே குறைந்தபட்சம் ஒரு வருடம் பிரிவு வரும். அடுத்து பார்ப்போமேயானால் 7இல் குரு சந்திரன் சேர்க்கை பெற்று குரு 8ஆம் அதிபதி சாரம் வாங்கி ராகு சந்திரன் சாரம் வாங்கி 7க்குரியவன் சுக்கிரன் சாரம் பெற்று பாவகிரகங்கள் 2இல் இருந்தால், சுக்கிரனுக்கு 2இல் பாவகிரகங்கள் இருந்தால் இவர்களுக்கும் பிரிவு வரும். அதேபோல் 2க்குரியவர் 8க்குரியவர் சாரம் பெற்று 7இல் இருந்து 12க்குரியவர் 3க்குரியவருடன் சேர்க்கை பெற்று 12க்குரியவர் திசையில் திருமணம் நடந்தால் இல்லற வாழ்க்கையில் பிரிவு வரும். இந்த திசையில் திருமணம் செய்யக்கூடாது. அதேபோல் 7இல் பாவர் சாரம் பெற்ற 2க்குரியவர் இருந்து 7க்குரியவர் பாதகாதிபதியாகி அவரை வேறு பாவ கிரகங்கள் பார்த்தால் முடிவான அந்த திருமணம் நடக்கும். ஆனால் எப்போதுமே நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக அது தொடரும். அதேபோல் சுக்கிரன் 11இல் உள்ள ராகு சாரம் பெற்று, அதாவது 11இல் ராகு இருந்து அந்த ராகுவோட சாரம் பெற்று சுக்கிரன் இருந்து ராகு சந்திரன் சாரம் பெற்றால் திருமணமாகி ஒரு மனைவி இருக்கும்போதே இன்னொரு மனைவி வலுக்கட்டாயமாக அமையும் சூழ்நிலை ஏற்படும். இருவரும் இருப்பார்கள். அதேபோல் ஏழுக்குரியவர் 6, 8, 12 மறைந்து ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்க ஏழுக்கு நாலுக்குரியவர், அதாவது ஏழாம் இடத்திலிருந்து நாலாம் இடம், 7, 8, 9, 10, 10ஆம் இடம் நீசம் பெற்ற சனி இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்க அமைந்தவனுக்கு மனைவியுடன் வெறுப்பு உண்டு. ஆனால் மாமியாருடன் வாழ்வான். அடுத்து ஏழுக்குரியவர் ஏழில் அமர பாவகிரகம் அவரை பார்க்க நாளில் பாவர் அமர்ந்து மூணுக்குரியவர் பாவியாகி 12இல் உச்சம் பெற இப்படி அமைப்புள்ள பெண்ணின் கணவன் இறந்து விடுவான் அல்லது அதிக இல்லறத்தில் நாட்டம் இல்லாமல் இருப்பான். அப்படிப்பட்ட பெண் தன் மருமகனை மறுமணம் செய்து கொள்வார். அதேபோல் ஏழுக்குரியவன் 12ஆம் அதிபதியின் பகைசாரம் பெற்று ரெண்டுக்குரியவர் சூரியன் சேர்க்கை பெற்றால் மனைவியுடன் பிரிவினை ஏற்படும். அதேபோல் கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டால் ஒருவர் ஜாதகத்தில் என்ன திசை நடக்கிறது, அந்த திசாநாதன் இன்னொருவர் ஜாதகத்தில் அஸ்தமனமானால் இந்த கணவன் மனைவி போல் கஷ்டப்படுவர் யாரும் இருக்க மாட்டார்கள். பிரிவினை வந்தே தீரும்.
அதேபோல் லக்னத்திற்கு 5 குடையவன் பாதகாதிபதியாகி ராகுவுடன் கூடி மூன்றாம் இடத்தில் நிற்க கணவன் மனைவி சண்டை போட்டுக்கொண்டு மனைவி வீட்டை விட்டு ஓடிவிடுவாள். இந்த ஜாதகனுக்கு மீண்டும் இரண்டாம் திருமணம் நடைபெறும். ஆகவே பொருத்தம் பார்க்கும்போது கவனமுடன் அனைவரும் பொருத்தம் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.